வேற மருந்துகள் அடிக்கிறது அதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உணவை சமைப்பதற்கு முன் தயார் செய்யும் படிமுறைகளை கழிவுகளை அகற்றல். உணவு சமைக்கிறதுக்கு முன் நாம் தயார் செய்யும் படிமுறைகளை கழிவுகளை அகற்றணும்னு சொல்கிறாங்க. இப்போ உணவு தயாரிப்பதற்கு பயன்படும் மூலப்பொருட்களின் இயல்புகளை பார்த்தோம். அடுத்ததாக பார்க்க போகிறது தெரிவு செய்த மூலப்பொருட்களில் உள்ள கழிவுகளை நீக்குதலும் உண்பதற்கு பொருத்தமான பகுதிகளை அகற்றணும். இப்போ நாம் எதையும் அப்படியே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம். அப்படின்னா இப்போ கிழங்குகளை வந்து அப்படியே எடுத்து கடிச்சு சாப்பிட முடியுமா? இல்லை. அதை தோல் சீவி அதை நிறைய வெட்டி அதை கறிக்கு போட்டு அப்படிதான் சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட்ற இதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அப்போ தெரிவு செய்த மூலப்பொருட்கள் கழிவுகளை ஃபர்ஸ்ட்டு நீக்கணும். அதுக்கப்புறம் உண்பதற்கு பொருத்தமான பகுதிகளை அகற்றுதல் தான் இப்போ நாம பார்க்க போகிறது. சரி வாங்க, அப்படியேப்பட்டது என்னென்னு பார்ப்போம். மரக்கறி, கீரை வகைகள், பழங்கள் என்பவற்றில் உண்பதற்கு பொருத்தமான பகுதிகளை நீக்குதல். உண்பதற்கு பொருத்தமற்ற பகுதிகள், பொருத்தமான பகுதிகளில் அப்புறம் தோல்லாம் சாப்பிட வேண்டி வரும், உள்ளுக்குள்ள பகுதிகள் சாப்பிட போயிடும். மரக்கறிகள் இதுகளில் நாம் பொருத்தமற்ற, அதாவது தோல்களை வெட்டி நீக்கணும்னு சொல்கிறாங்க. பொருத்தமான விதைகள் அந்த பகுதிகளெலாம் வெட்டி நீக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அந்த சாப்பாடை நம்ம சாப்பிட இல்லாட்டி அது பூச்சி கடிச்சு பத்த பகுதிகளை சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு பல பல நோய்கள் ஏற்படும் சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்னாசி போன்ற பழங்களின் தோலை நீக்குதல். ஏன்னா அன்னாசியில் உள்ள அந்த மேலையெல்லாம் கிருமிகள் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் உள்ள அன்னாசியில் உள்ள தோலையெல்லாம் நீக்க சொல்லிட்டு நீக்கிட்டு சாப்பிட சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உண்பதற்கு பொருத்தமற்ற விதைகள் மற்றும் முற்றிய பகுதிகளை அகற்றணும். முத்தின பகுதின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் அகற்றணும்னு சொல்றாங்க. விதைகள் சில இருக்கும், பூசணிக்காயெல்லாம் விதைகள் இருக்கும், அதெல்லாம் அகற்றிட்டு அதை கருக்கி போட்டு சாப்பிடணும்னு சொல்றாங்க. அடுத்து இறைச்சி, மீன் போன்றவற்றிலுள்ள நுகர்விற்கு பொருத்தமற்ற பகுதிகளை நீக்குதல். இறைச்சியில இருக்க அந்த பொருத்தமில்லாத அந்த கழிவுகளை நுகர்வுக்கு பொருத்தமற்ற பகுதிகளை நீக்க சொல்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கத்தி, தோல் சீவி செதில்களை நீக்கும் உபகரணங்களை பயன்படுத்தல். இப்ப செதில்களை நீக்கிறதுக்கு பொருத்தமான உபகரணங்களை பயன்படுத்த சொல்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா